हुकुम टाइगर का हुकुम।
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். நம்மளுடைய பதிவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம construction சைட்டில் நடக்கக்கூடிய ஒர்க்கு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுபடி நம்ம போன வீடியோவில் நம்ம வந்து ரூஃப் க்யூரிங் எப்படி பண்ணுறோம், அதுக்கப்புறம் மாடி கைப்பிடி சுவர் எப்படி எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டோட உள் சைடு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் இப்போ தான் வீட்டோட ரூஃப் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஃபுல் வீடியோ இப்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வராண்டா பார்த்தாச்சு. இப்போ வராண்டாவுக்கு அப்புறம் நம்ம வந்து ஹாலில் இருக்கோம். ஸோ இதுதான் நான் வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட roofing அப்போவே உங்கள்கிட்ட சொன்னது. ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, முன்னாடிலாம் வந்து முட்டு மரம் வச்சு நமக்கு வந்து சப்போர்ட்டு கொடுத்து மேலே சீலிங் ரூஃப் அடிப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கி டைப் தான். ஸோ அது வந்து நம்ம வந்து இந்த லிவரை யூஸ் பண்ணி அதனுடைய ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து இன்ஸ்டாலேஷனுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ முட்டு மரத்துக்கு பதிலாக நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி ஸ்டீல் ஜாக்கி மாதிரி யூஸ் பண்ணி நம்ம வந்து முட்டு கொடுக்குறோம். இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம இன்டீரியரில் இருக்கிறோம். ஸோ ஹால் முடிச்சாச்சு. ஹாலுக்கு அப்புறம் ரூமில் இது பார்த்திங்க அப்படின்னாக்கா அட்டாச் பாத்ரூமு. ஸோ எல்லாருமே வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கும். ஸோ ஒரு ஒருத்தருடைய கனவுகள் நினைவாகும் போதும் அது இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஒரு அவுட்புட்டாக இருக்கும். ஸோ வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் இனிமேல் கட்ட போகிறவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஹால் பார்த்தாச்சு. ஹாலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ இது வந்து செகண்ட் பெட்ரூமு. ஸோ மாஸ்டர் பெட்ரூமுக்கு அடுத்து இது வந்து ஒரு நார்மல் செகண்ட் பெட்ரூம், ஓகேங்களா. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு காமன் டாய்லெட்டு, அது வந்து அட்டாச் பாத்ரூம் மாதிரி வரும். ஸோ இது காமனாக ஹாலில் இருக்கக்கூடியது. அதுக்கடுத்தது நம்ம வந்து அந்த ஹால்லேயே ஒரு ப்ரொவிஷன் கொடுத்து நம்ம வந்து பக்கத்துலேயே வந்து நம்ம வந்து சாமி ரூம் மாதிரி சின்னதாக பண்ணியிருக்கோம். அதுவும் நீங்கள் வந்து இப்போ வீடியோலேயே பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும் தண்ணி எப்படி நம்ம க்யூரிங்க்கு இறக்கியிருக்கோம் அப்படிங்கிறது நல்லா ஊறி கல்லில் இறங்கியிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு அப்புறம் இதுதான் கொல்லை பக்கம். ஸோ இது கொல்லை பக்கம் இதோட முடிஞ்சிருச்சு. நம்ம காம்பவுண்டு ஸ்லாப் அதோட எடுத்திருக்கோம். ஸோ சன்சைட் ரூஃபு. இது வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹாலு. ஸோ டைனிங் ஹால்லேருந்து நம்ம வந்து இதுதான் கிச்சனு. இங்கே தான் கிச்சன் ஸ்லாப் வரும். ஸோ இது எல்லாமே அடுத்தது ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனோட நான் இன்னும் ஒரு ப்ரீஃப் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஸோ இதுதான் சாமி ரூமு, பார்த்துக்குங்க. ஸோ அடுத்தது நம்ம வந்து இது வராண்டாவுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ வராண்டாவிலேருந்து அடுத்தது நம்ம மாடிப்படி போக போகிறோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸ் மாடிப்படி. ஸோ இந்த இடத்துல தான் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்டெப்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இது நீங்கள் வந்து roofing வீடியோ அப்போவே பார்த்துருப்பீங்க எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இது வந்து எலிவேஷன் ஒர்க்குக்காக விடக்கூடிய சுவர். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கைப்பிடி சுவர் ஃபுல்லாகவே நம்ம வந்து போட்டாச்சு. கைப்பிடி சுவர் பின்னும் வந்து நம்ம அந்த ரைசிங் பில்லர், எக்ஸ்டென்ஷன் பில்லர் வந்து இன்னும் நம்ம போடாமல் இருக்கோம். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வந்து கம்பி விட்டு வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு ஒரு நாள் வந்து நம்ம வந்து பலவை அடித்து காங்கிரீட் போடணும். ஸோ கண்டிப்பாக அதையும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ இதான் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்.
The way you shake it, I can't believe it.